கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான், பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகன் பெருமைக்கு இடம் கொடுக்கல, தன்னைத்தான் தாழ்த்துகிறார். கிறிஸ்துவுடைய நிலை என்ன, தன்னுடைய நிலை என்ன என்பதை தெளிவாய் உணர்ந்திருந்தார். கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது அவர் பெற்றுக்கொண்டதெல்லாம் பரத்திலிருந்து வந்தது என்று சொல்லுகிறார். நான் கிறிஸ்து அல்ல, நான் முன்னாக அனுப்பப்பட்ட தூதுவன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துதான் மணவாளன், நான் மணவாளனுடைய தோழன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து பெருகணும், நான் சிறுக வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்திலே கிறிஸ்து உன்னதத்திலிருந்து வருகிறவர், அதனால எல்லாரிலும் மேலானவர். உன்னதம் என்றால் என்னங்க? மேலான வானங்களுக்கு மேலன்னு அர்த்தம். மிக உன்னதம், உயரமான இடத்தை தான் உன்னதம்னு சொல்லுவோம். அந்த உன்னதத்துல இருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். நாம் எல்லாரும் மனிதர்கள், அவரோ உன்னதத்திலிருந்து வந்தவர் என்கிற அந்த மனத்தெளிவு உடையவனாக இந்த யோவான் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவை நாம் பேசும்போது, அவரை குறித்து சிந்திக்கும் போது, அவரை குறித்து தியானிக்கும் போது, அவர் உன்னதத்திலிருந்து வந்தவர், அவருடைய தன்மையில எல்லா மனிதர்களை விட அவர் மேலானவர் என்பதை நாம் உணர வேண்டும். அப்போதுதான் அவருக்குரிய மகிமையை நாம் சரியாய் செலுத்துவோம். அது மட்டுமல்ல, பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பாருங்க, இந்த சமுதாயத்துல மனிதர்கள் எல்லாரும் எதை பத்தி தான் யோசிக்கிறாங்க? தங்களோட சாப்பாடு, தங்களோட வீடு, தங்களோட ஆஸ்தி, தங்களோட சேமிப்பு, தாங்க இன்னும் என்ன சொத்துக்களை சேர்க்க முடியும், இதை தான் யோசிக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அவர் உன்னதத்திலிருந்து வந்தவர், எல்லாரிலும் மேலானவர். பூமியில இருந்து வந்தவனுக்கு பூமிக்கு அடுத்தவைகளை தான் பேசுறான், பூமிக்கு அடுத்தவைகளை தான் சிந்திக்கிறான், பூமிக்கு அடுத்தவைகளுக்காக தான் அவன் முயற்சி பண்றான். பரலோகத்தில் இருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். அப்ப யோவான் ஸ்நானகனுக்கு என்ன புரிஞ்சிருந்தது? இயேசு உன்னதத்திலிருந்து வருகிறவர், இயேசு எல்லாரிலும் மேலானவர், இயேசு பூமியின் தன்மை இல்லாதவர், இயேசு பரலோகத்திலிருந்து வந்திருக்கிறவர். இந்த காரியங்களை இந்த யோவான் ஸ்நானகன் தெளிவாக உணர்ந்தான். அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இயேசுவை பற்றி இப்படிப்பட்ட ஒரு தெளிவான அறிவு இருக்கிறதா? தெளிவான உணர்வு இருக்கிறதா? வேதத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளுகிறோமா? கிறிஸ்துவை சரியானபடி வேதத்தின் அடிப்படையில் புரிந்து கொண்டால் அவரோடு இருக்கிற நம்முடைய உறவு சிறப்பாக இருக்கும், தேவனுக்கு மகிமையாயிருக்கும்.